எமது கடற்பரப்பை பாதுகாப்பதற்கு பல்வேறு செயற்பாடுகள் செய்கின்றார்கள்.
ඒ කළ යුතු කාර්යයක්.
அது கட்டாயம் செயல்படுத்த வேண்டும்.
ඒ වගේ මා දන්නවා.
அதே போன்று எங்களுக்கு தெரியும்.
දැන් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන විශාල සංවාදයක් ඇති වී තිබෙනවා.
இந்த கச்சத்தீவு அதை மையமாக கொண்டு ஒரு கருத்தாடல் இடம்பெற்று வருகிறது.
ඒ අපේ භූමිය.
அது எங்களுடைய பூமி.
මා හවස කච්චතිව් දූපතට යන්න බලාපොරොත්තු වෙනවා.
நான் பின்னேரம் கச்சத்தீவுக்கு செல்வதற்கு எதிர்பார்க்கின்றேன்.
මේ මුහුදත්, මේ ගොඩබිමත්, මේ අහසත් අපේ ජනතාවට අයිති.
இந்த கடற்பரப்பு, இந்த நிலப்பரப்பு, இந்த வான்பரப்பு எமது மக்களுக்கு சொந்தமானது.
කිසිවෙකුට බලහත්කාරයෙන් හෝ ආධිපත්‍යයෙන්
எந்த ஒரு நபருக்கும் பலவந்தமாக அல்லது ஒரு அதிகாரம்
ඒවා යටපත් කර ගැනීම සඳහා අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
அதை அடிமைப்படுத்துவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
රටේ කොතනක ඉපදුනත්,
நாட்டில் எந்த ஒரு இடத்திலே பிறந்தாலும், எந்த ஒரு மொழியை கதைத்தாலும், எந்த கலாச்சாரத்தினுள் வாழ்ந்தாலும், அந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது அரசாங்கம் என்ற அடிப்படையிலே அது எங்களது பொறுப்பு.
මොන භාෂාව කතා කරත්, මොන සංස්කෘතියෙන් ජීවත් වුණත්, එම ජනතාවගේ අයිතීන් ආරක්ෂා කිරීම රජයක් හැටියට අපේ වගකීමක්. අපි ඒක ඇති කරනවා.
நாங்கள் அதை நிறைவேற்றுவோம்.